லைவ் பாத்துக்கோ, ஹாய் மட்டும் சொல்றீங்களா? பாத்தீங்களா எவ்வளவு சண்டை போட்டிருக்கோம் நிறைய பேரு. அண்ணா வெளியப்படி அரோரா மட்டும் பாத்துறாதீங்க. அண்ணா வெளியப்படி அரோரா மட்டும் பாத்துறாதீங்க.
ஸோ கமருதுன்னா இன்றைக்கி டைட்டில் வின்னர் மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லா பேருமே welcome பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெல்கமை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே இல்லை. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா welcome பண்ணியிருக்காங்க கமருதனோட ஃபேன்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அவரோட ஸ்மைல் தான் அவருக்கு ப்ளஸ்ஸே. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹாப்பியாக சிரிக்கிறாரு. இதுக்கு நடுவில் ஃபேன் ஒருத்தர் அரோராவை மட்டும் பாத்துறாதீங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா கமருதன் சிரிச்சுட்டு பார்க்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. பட் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அரோராவை பார்க்குறாரா இல்லை பார்க்க மாட்டாரா அப்படின்ட்டு. ஸோ கமருதனை இன்னைக்கு மாசா welcome பண்ணியிருக்காங்க. அண்ட் கேக்கும் கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி வரவேற்பும் கொடுத்துருக்காங்க.
அண்ணா வெளியப்படி அரோரா மட்டும் பாத்துறாதீங்க.